Hi friends, welcome to heart touching novels. ஈரமான ரோஜாவே எபிசோட் 10. உங்களுக்கும் விஸ்வாவுக்கும் ஏதாவது முன்பகை இருக்கா? அவன் முகத்தை உற்று நோக்கியவாறு அவள் கேட்க, அவனோ வெகு கவனமாக கையிலிருந்த சாலட்டை ருசித்து கொண்டிருந்தான் பிரஜன். ஒருவேளை தொழிலில் உங்களுக்கு பயங்கரமான நஷ்டத்தை ஏற்படுத்திட்டாரா என்று அவள் மீண்டும் தன்னுடைய கேள்விகளை தொடுக்க, அவனும் அவளை கண்டு கொண்டதாகவே தெரியவில்லை. இதை விடவே கூடாது, காரணம் என்னன்னு கண்டுபிடிச்சே தீரணும் என்று தனக்குள்ளாகவே சபதம் ஒன்றை எடுத்துக்கொண்டவள் அடுத்து அவனை கோபப்படுத்த முயன்றாள். ஒருவேளை நீங்க காதலிச்ச பெண்ணை, அதாவது என்ன, அவர் கல்யாணம் செஞ்சுக்க முயற்சி செய்ததால இப்படியெல்லாம் நடந்துக்கிறீங்களா என்று வேண்டுமென்றே நக்கலாக கேட்டாள். அவளுக்கு நன்றாக தெரியும் இதற்கு என்ன பதில் வரும் என்று தெரிந்தும் அவள் பின்வாங்க தயாராக இல்லை. உனக்கு என்ன பெரிய உலக அழகின்னு நினப்பா? விஸ்வா ஒரு கிறுக்கன் பத்தாதா உன் பின்னாடி சுத்த என்றான் சுல்லென்று. அப்புறம் எதுக்கு என்னை கடத்திட்டு வந்திருக்கீங்க சார்? அவன் கண்களில் மின்னல் கீற்று ஒரு நொடியில் கடந்து போனது. 3 மாதம் வரைக்கும் தான் நீ என்னோட கண்ட்ரோலில் இருப்ப, அதுக்கப்புறம் நான் அவன்கிட்டயே உன்னை ஒப்படைச்சிடுவேன் என்றான் பிரஜன். எதுக்காக என்னை கடத்தி 3 மாசத்துக்கு அப்புறம் திருப்பி அனுப்ப போறீங்க என்று அவள் கேட்க, என்னிடம் வார்த்தையால் விஷயத்தை கறக்கிற அளவுக்கு உனக்கு திறமை பத்தாது என்றவன் அங்கிருந்து எழுந்து உள்ளே நுழைந்தான். இந்த ஒரு வாரம் அவளை அப்படி பார்த்து கொண்டான் பிரஜன். அவளின் அறைக்குள் வருவதற்கு 2 முறை கதவை தட்டிவிட்டு உள்ளே வருவான். வேளா வேலைக்கு விதவிதமான சாப்பாடு கொண்டு வந்து கொடுப்பான். அதே சமயம் தன்னுடைய கட்டுப்பாட்டில் இருக்கும் பெண்தானே என்று மோசமான தரம் தாழ்ந்த பேச்சுக்களை அவன் பேசியதே இல்லை. தனிமையில் இருக்கும் பொழுது கூட கண்ணியத்தை கடைபிடித்தான். ஒரு நாள் கூட அவனது பார்வை அவள் மீது தவறான விதத்தில் பதியவில்லை. இந்த ஒரு வாரத்தில் அவனை பற்றி ஓரளவிற்கு கணித்திருந்தாள், கொஞ்சம் நல்லவனாக இருக்கிறான் என்று. அவனுக்கு எதிரில் அமர்ந்து கொண்டு விரல் விட்டு எண்ணத் தொடங்கினாள். அவளை ஓரக்கண்ணால் பார்த்து கொண்டே இருந்தவன் அவளிடம் கேள்வி மட்டும் கேட்கவில்லை. அவளோ, இன்னையோட 7 நாள் முடிஞ்சுது, இன்னும் 83 நாள் இருக்கு என்று தனக்குத்தானே சொல்வது போல சத்தமாக சொல்லிக்கொண்டாள் பிரணீதா. கண்டிப்பா 3 மாசம் முடிஞ்சதுக்கப்புறம் அவர்கிட்ட அனுப்பி வச்சிருவீங்க தானே சார் என்று அவள் கேட்க, அவன் இமையோரத்தில் துடிப்பு எதற்காக என்று அவளுக்கு புரியவில்லை. பதிலுக்காக ஆவலுடன் அவன் முகத்தையே பார்த்து கொண்டிருந்தாள். சரியா 3 மாசம் முடிஞ்சதும் உன்னை அனுப்பி வச்சிடுவேன், அதுக்கு அப்புறமும் உன்னை வச்சு மாரடிக்க எனக்கு என்ன தலையெழுத்தா என்று பேசியவன் டேப் ரிகார்டரில் பாடலை ஓடவிட அவனுக்கு விருப்பமான அதே பாடல் அன்றும் ஒலிக்கத் தொடங்கியது. அவன் எப்பொழுதும் அந்த ஒரே பாடலை மட்டும் திருப்பி திருப்பி கேட்பதை அவள் நன்றாக அறிவாள். அப்படி என்னதான் இந்த பாட்டில் இருக்கோ என்று சலிப்புடன் நினைத்தாலும் அந்த நேரத்தில் அவன் முகத்தில் வந்து போகும் உணர்வலைகளின் காரணம் புரியாமல் குழம்பி போனாள் பிரணீதா.
திடீரென்று கோளாறு காரணமாக ஒலித்து கொண்டிருந்த பாடல் நின்றுவிட அவன் முகத்தில் அமைதியை தொலைத்தான். உடனே பிரணீதா தன்னை மறந்து கண்களை மூடி அந்த பாடலை பாட ஆரம்பித்தாள். உடனே பிரஜன், போது நிறுத்து, இன்னொரு முறை நீ பாடின அப்படியே உன்னை கொன்னுடுவேன் என்றவன் அங்கிருந்து சென்றான். இப்போ நான் என்ன செஞ்சேன்னு இவன் இப்படி கத்திட்டு போறான் என்று பிரணீதா நினைத்தாள். இந்நேரம் விஸ்வாவா இருந்தா என்னுடைய பாடலை வெகுவாக ரசித்து பாராட்டியிருப்பார். கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை என்றெல்லாம் திட்டியவள் அதன் பிறகு அவன் இருந்த திசைக்கு கூட செல்லவில்லை. இங்கே ஜெயிலில் விஸ்வா அதிரடியாக சில வேலைகளை செய்தான். முதல் வேலையாக ஜெயிலில் எல்லோரிடமும் சோக முகம் காட்டினான். அதாவது தான் உண்மையிலேயே இப்பொழுது வருந்தி கொண்டு இருப்பதாகவும் அடுத்து என்ன செய்வது என்பதே புரியாத நிலையில் துவண்டு போயிருப்பதாகவும் மற்றவர்களை நம்ப வைத்தான். அவனது ஆட்களுக்கு தினமும் ஜெயிலரின் போனில் இருந்து உத்தரவுகளை பிறப்பித்தான். அதே நேரம் பிரணீதாவை பற்றி வந்து சேர்ந்த செய்திகள் அனைத்தும் அவனை வெகுவாக சிந்திக்க வைத்தது. பிரணீதாவை தேடச் சொல்லி நாலா திசையிலும் ஆட்களை ஏவினான். வெளியாட்களை பொறுத்தவரை அவனுக்காக வாதாட வக்கீல் யாருமே ஒத்துக்கொள்ளவில்லை என்பதாக நம்ப வைக்கப்பட்டது. ஆனால் உண்மை அதுவல்ல. டெல்லியில் இருந்து வக்கீல் வருகிறார். ஆனால் அந்த விஷயம் கடுகளவு கூட வெளியே தெரியாமல் வெகு கவனமாக காய்களை நகர்த்த தொடங்கினான். ஒரு பக்கம் பிரணீதாவை தேடுவதிலும் மறுபக்கம் அந்த வழக்கிலிருந்து தன்னை விடுவித்துக் கொள்ளவும் எல்லா ஏற்பாடுகளையும் வெகு கவனத்துடன் செய்து வந்தான் விஸ்வா. அவனை பார்க்க ஜெயிலுக்கு வந்த யாரையுமே அவன் சந்திக்கவில்லை. ராமச்சந்திர ஐயா கூட 2 முறை முயன்றுவிட்டு அப்படியே விட்டுவிட்டார். டெல்லியிலிருந்து வந்த வக்கீல் வந்ததுமே விஸ்வாவின் ஆபீஸில் உள்ள சிசிடிவி ரெக்கார்டரை கைப்பற்றினார். அதில் யாரோ முகம் தெரியாத நபர் அந்த பெட்டியில் பொருட்களை வைப்பது பதிவாகியிருப்பதை முக்கிய ஆதாரமாக எடுத்துக்கொண்டார். அந்த ஆதாரங்களை நேரடியாக கோர்ட்டில் அளிக்காமல் நீதிபதியின் வீட்டில் அவரை சந்தித்து அந்த ஆதாரங்களை கொடுத்தார். விஸ்வா ஒரு பெரிய பிஸ்னஸ்மேன். யாரோ வேணும்னு இப்படி பழிவாங்க ஜெயிலில் அடைச்சி வைக்க முயற்சி செய்கிறாங்க. இப்போ இந்த ஆதாரத்தை நாளைக்கு கோர்ட்டில் வச்சு உங்ககிட்ட கொடுத்தா விஷயம் வெளியே தெரிஞ்சு அவருக்கு ஆபத்தாக முடியும். அதனால தான் உங்களை வீட்டில் வந்து பார்த்து கொடுக்குறேன் என்றார் வக்கீல். எப்படியும் நாளைக்கு கோர்ட்டில் அவரை ரிலீஸ் செய்ய நான் உத்தரவிடும் பொழுது இந்த விஷயம் வெளியே தெரிந்துதானே ஆகும். அப்போ என்ன செய்வீங்க என்று நீதிபதி கேட்டார். அப்போ தெரியும் தான் சார், ஆனால் இப்போ வரைக்கும் அவருக்கு ஆதரவா எந்த வக்கீலும் ஆஜராகலை என்றுதான் எல்லோரும் நினைத்து கொண்டிருக்காங்க. இப்போது நான் ஆதாரத்தை உங்கள் வீட்டிலேயே கொடுத்ததால் என்ன ஆதாரம்னு எதிரிகளுக்கு தெரிய வாய்ப்பில்லை. அப்படியே தெரிந்தாலும் அவங்களால உடனடியாக அவரை விடுதலை செய்வதை தடுக்க முடியாது. கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்க சார் என்று தெளிவாக எல்லா கருத்துக்களையும் எடுத்து சொல்ல நீதிபதியும் அதற்கு உடன்பட்டார். விஸ்வாவுக்கு மறுநாள் கண்டிப்பாக ஜாமீன் கிடைத்துவிடும் என்ற தகவலை ஜெயிலரின் மூலமாக அவனுக்கு தெரியப்படுத்தினார் வக்கீல். அதை கேட்ட விஸ்வாவின் முகத்தில் எந்த மாறுதலும் இல்லை. கருப்பாறை போல இறுகி போய் அமர்ந்திருந்தான். இங்கே பிரஜன் பிரணீதாவிடம் கத்தி கொண்டிருந்தான். இப்ப நான் சொல்றதை செய்ய முடியுமா முடியாதா? இதெல்லாம் வேண்டாம் என்று கெஞ்சிக் கொண்டிருந்தாள் பிரணீதா.
சொன்னதை மட்டும் செய் உத்தரவாக சொன்னவன் அவளுக்கு என்ன பேச வேண்டும், எப்படியெல்லாம் பேச வேண்டும் என்று மறுபடியும் விளக்கிவிட்டு ஃபோனை ஆன் செய்தான். வீடியோ ஓட ஆரம்பிச்சிடுச்சு. பிரணீதா பேசு, இன்னைக்கு காலையில் நடந்த விஷயத்துக்காக என்ன பழி வாங்குறீங்களா என்று அழுகை வெடித்து கிளம்ப தயாராக இருந்தது அவளது குரலில். சும்மா அழுது சீன் கிரியேட் பண்ணாத, சீக்கிரமா நான் சொல்லிக் கொடுத்த வசனத்தை அப்படியே பேசு, முகத்தை சிரிச்ச மாதிரி வச்சுக்கோ என்றான் அதட்டலாக. நான் அப்படியெல்லாம் பேச மாட்டேன் என்று கூறினாள் பிரணீதா. ஓ, இப்படியெல்லாம் பேசுனா உன்னோட ஹீரோ நம்பிடுவாரோ என்றான் கிண்டலாக. அப்படியெல்லாம் எதுவும் இல்லை, இதுக்காக எல்லாம் அவர் என்ன ஒதுக்க மாட்டார் என்றாள். அப்போ அந்த நம்பிக்கை இருந்தா பேசு, நான் சொல்றபடி செய், இல்லைன்னா விட்டுடு என்று கூறினான். செய்கிறேன், நீங்க சொன்னதுக்காக இல்லை சார், அவர் மேலே எனக்கு எப்படி நம்பிக்கை இருக்கோ அதை விட அதிகமாக அவருக்கு ஏன் மேலே நம்பிக்கை இருக்கு என்றவள் அவன் சொன்னபடியே வீடியோவில் பேசத் தொடங்கினாள். பிரஜனுக்கு நன்றாக தெரியும் அவளை எப்படி சீண்டினால் சரியான விதத்தில் தனக்கு வேண்டியதை சாதித்து கொள்ளலாம் என்று. ஆனால் இந்த வீடியோ மூலம் ஏற்பட போகும் விளைவுகள் தெரிந்திருந்தால் நிச்சயம் அதற்கு சம்மதித்திருக்கவே மாட்டாள் பிரணீதா.
அந்த வீடியோவை பத்திரிகையாளர்களிடம் கொடுத்து எல்லோருக்கும் தெரியும்படி டெலிகாஸ்ட் பண்ணினான் பிரஜன். ஜெயிலில் இருக்கும் டிவியில் அந்த வீடியோவை விஸ்வா பார்த்ததும் அதிர்ச்சி அடைந்தான்.
அந்த வீடியோவை மீண்டும் மீண்டும் ஓடவிட்டு பார்த்து கொண்டிருந்தான் விஸ்வா. தன்னுடைய கண்களையே அவனால் நம்ப முடியவில்லை. வெறிபிடித்தவன் போல மீண்டும் மீண்டும் அதையே ஓட வைத்து பார்த்து கொண்டிருந்தான். அந்த வீடியோவில் பிரணீதா, நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். என்னோட சந்தோஷத்துக்கு காரணம் கடவுள் எனக்கு கொடுத்த பிரஜன். எங்கேயோ ஒரு அனாதையா ஆசிரமத்தில் இருந்தவளுக்கு இப்படி ஒரு வாழ்க்கை கிடைக்கும் என்று நான் கனவுல கூட நினைக்கல என்று பேசியிருந்தாள்.
நாங்கள் ரெண்டு பேரும் சீக்கிரமா எங்கள் கல்யாணத்தை பற்றின நல்ல செய்தியை சொல்கிறோம் என்று அந்த வீடியோவில் கூறியிருந்தாள்.
உடனே விஸ்வா அந்த ஜெயிலரின் அறைக்கு போனவன் போனை கூடு என்று அதிகாரமாக பிடுங்கிக் கொண்டான். ஒரு சேரில் அமர்ந்து கொண்டு பேசத் தொடங்கினான். டேய், நான் உள்ள இருக்கிறதுனால தானே பிரணீதாவை தேடும் வேலையை உங்ககிட்ட ஒப்படைச்சேன். அதை செய்யாம வெளியில என்னத்தை கிழிச்சிட்டு இருக்கீங்க என்று அவனது ஆட்களை கிழித்து தோரணம் கட்டினான் விஸ்வா. நான் வெளியே வந்ததும் அந்த பிரஜனுக்கு ஒரு முடிவு கட்டுறேன் என்று கோபமாக பேசி போனை வைத்தான். மறுநாள் காலையில் கோர்ட் ஆரம்பித்ததும் முதல் கேஸா விஸ்வாவின் கேஸ் தான். வீடியோ ஆதாரத்தின் அடிப்படையில் விஸ்வா விடுவிக்கப்பட அடுத்த நொடி விமானம் மூலம் பிரணீதாவை தேட ஆரம்பித்தான். அவனது பணத்தின் மூலம் அந்த இடத்திலிருந்து கொஞ்சம் தொலைவில் இருந்த எல்லா இடங்களுக்கும் தகவல் அனுப்பியிருந்தான். ஒருவேளை பிரஜன் அந்த இடத்திற்கு வந்தால் அங்கிருந்து வெளியே விடாமல் செய்ய வேண்டும் என்று உத்தரவு பிறப்பித்திருந்தான். அவன் செய்திருக்கும் வேலைக்கு அவன் தன்னுடைய கையாலேயே கொன்றால்தான் ஆத்திரம் தீரும். இந்த முறை எக்காரணத்தை கொண்டும் அவனை தப்பவிடக்கூடாது என்பதில் அதீத வெறியோடு இருந்தான் விஸ்வா.
அந்த பங்களாவில் அவளுக்கென்று ஒதுக்கப்பட்ட அறையில் கட்டிலில் அவள் சோகத்தோடு அமர்ந்திருந்தாள். அவளை பார்த்தவன், என்ன பிரணீதா, காதலனுக்கு துரோகம் செய்துவிட்டோம் என்று நினைத்து கதறி கதறி அழுறியா என்று நக்கலாக கேட்டான். நான் எந்த துரோகமும் செய்யலை, எனக்கும் தெரியும், அவருக்கும் புரியும், உங்களுக்கும் தெரியும் சார் என்றாள். எவ்வளவு கோபமா இருந்தாலும் மரியாதையா கூப்பிடுற, அதுதான் உனக்கு தெரியுமே, அப்புறம் எதுக்கு அலற என்றான். நான் அவரை நினைச்சு அழல, இந்த வீடியோவை பார்த்ததும் அவர் மனசு என்ன பாடுபட்டு இருக்கும். உங்களோட ஆட்டத்துக்கெல்லாம் ஒரு முடிவு நெருங்கிடுச்சு, சீக்கிரம் அவர் என்னை தேடி வரத்தான் போறாரு என்று அவள் கோபமாக சொல்ல, எந்த தைரியத்தில் இப்படி திமிரா பேசுற பிரணீதா? ஓ, நம்ம இடம் தெரிகிற மாதிரி வீடியோ எடுத்து அனுப்பியிருக்கான்னு நினைச்சியா? அவன் அதை கவனித்திருக்க மாட்டான் என்று தானே அவள் நினைத்தாள். நான் ஒன்றும் அவ்வளவு பெரிய முட்டாள் இல்லை, நான் இருக்கிற இடத்த அவனுக்கு தெரிகிற மாதிரி செய்ய. நீ என்ன என்ன நினைச்ச? இதை கூட கவனிக்காம அந்த வீடியோவை நான் அப்லோட் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறியா? அதெல்லாம் நான் எடிட் பண்ணி தான் அனுப்பியிருக்கேன். சரி, இந்த காஃபியை குடி என்றதும், எனக்கு காஃபியும் வேண்டாம் ஒரு மண்ணும் வேண்டாம் என்றாள். இதை குடிச்சா உனக்கு ஒரு நல்ல செய்தி சொல்கிறேன் விஸ்வாவை பற்றி என்று சொல்லிக்கொண்டு இருக்கும் பொழுதே வேகமாக அவன் கையில் இருந்த காஃபி கோப்பையை பறித்தவள் கடகடவென்று குடித்து முடித்தாள். அவருக்கு என்ன சொல்லுங்க என்று அவள் கேட்க, அவ்வளவு லவ்வா அவன் மேல என்று அவன் கூறுவதை கூட கவனிக்கும் நிலையில் இல்லாத பிரணீதா அவனை தொடர்ந்து நச்சரித்தாள். ஒண்ணுமில்ல பிரணீதா, நீ குடிச்ச காஃபியில கொஞ்சம் மயக்க மருந்து கலந்துட்டேன் என்றவனை பார்த்து, ஏன் இப்படி செஞ்சீங்க என்று பிரணீதா கேட்டாள். இந்த இடத்தை விட்டு இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்ம கிளம்பியாகணும், அதனால தான் இந்த இடத்த விஸ்வா கண்டுபிடிச்சிடுவான், அதனால் அவனுக்கு முன்னாடி இந்த இடத்த விட்டு நம்ம வெளியே போயாகணும். இந்த விஸ்வா என்ன நினச்சிட்டு இருக்கான் பிரணீதா? உன்னை அப்படியே அவன்கிட்ட தூக்கி கொடுத்துட்டு அவன் முன்னாடி தோத்து போய் தலை குனிஞ்சு நிற்பேனா? நான் சொன்ன அந்த 3 மாச கெடு முடிகிற வர எந்த கொம்பனாலும் உன்னை என்கிட்ட இருந்து காப்பாற்ற முடியாது என்று கூறி அங்கிருந்து கிளம்பி விட்டார்கள். பிரஜன் நினைத்தது போலவே விஸ்வா விமானத்திலிருந்து அவன் இருந்த இடத்திற்கு வந்தான். விமானத்திலிருந்து அவனது ஆட்கள் பங்களாவில் இறங்கி தேடத் தொடங்கினர். ஒவ்வொரு இடமாக தேடி சலித்தவர்கள் கடைசியாக பிரணீதாவை அடைத்து வைத்திருந்த இடத்தில் அவளது உடைகளை பார்த்ததும் ஒன்றுமே பேச தோன்றாமல் அவைகளை வைத்த கண் வாங்காமல் அப்படியே பார்த்து கொண்டிருந்தான் விஸ்வா. அவர்கள் தப்பிவிட்டதை எண்ணி அவனுக்கு கோபம் தலைக்கு மேல் ஏறியது.
பிரணீதாவை தேடி அலைந்து கொண்டிருக்கும் பொழுது விஸ்வாவிற்கு ஆக்சிடென்ட் ஆகி ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆனான். ஆக்சிடென்ட் ஆனதில் அவனது கை ஃப்ராக்சர் ஆகிவிட்டது. டாக்டர் கண்டிப்பாக 3 மாதங்கள் கம்ப்ளீட் ரெஸ்ட்ல இருக்கணும்னு சொல்லிட்டாங்க. அதனால அவன் ஹாஸ்பிட்டலில் இருந்து ட்ரீட்மெண்ட் பார்த்து கொண்டிருந்தான். அவன் ஹாஸ்பிட்டலில் இருந்தாலும் பிரணீதாவை தேடுவதில் மும்முரமாக செயல்பட்டு வந்தான். 3 மாதங்கள் உருண்டோடின. இந்த 3 மாதங்களால் விஸ்வாவால் பிரணீதா இருக்கும் இடத்தை கண்டுபிடிக்க முடியவில்லை. 3 மாதங்கள் நிறைவடைந்த நிலையில் அன்றைய தினத்தின் விடியலை மிக ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்தாள் பிரணீதா.
இன்றுடன் விஸ்வாவை பார்க்கப் போகிறோம் என்ற ஆவலில் இருந்தாள். நீண்ட சோஃபாவில் தன்னை மறந்து ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தான் பிரஜன். திடீரென விழித்தவன் அவளை கண்டவன், என்னம்மா என்ன ஆச்சு, எதுவும் பிரச்சனையா?
என்று கேட்க, ஒன்றுமில்லை சார், இன்னைக்கு நீங்கள் என்னை விஸ்வா கிட்ட அனுப்புறேன்னு சொன்ன நாள், அதான் நான் தயாராகிட்டேன் என்று தயக்கத்துடன் கூறினாள் பிரணீதா. இந்த 3 மாதம் அவளை மிகவும் கண்ணியமாக அவன் பார்த்து கொண்டான். என்ன சார் எதுவும் சொல்ல மாட்டீங்க? அந்த வீடியோவை பார்த்து உனக்கு எதுவும் அங்கே விபரீதமாக நடந்தா என்ன செய்வ என்று கேட்டான். அவரின் மீது எனக்கு முழு நம்பிக்கை இருக்கிறது, அதனால் எதுவும் நடக்காது என்று கூறினாள். உனக்கு எப்படி சொல்லி புரிய வைப்பது என்று தெரியவில்லை என்று பிரஜன் கூறினான். எத்தனை மாதங்கள் கழித்து அவரை இன்று பார்க்க போகிறேன். என்ன நிலைமையில் இருக்கிறாரோ? அன்னைக்கு அவரோட கை உடஞ்சு போச்சுன்னு சொன்னாரே சாரு, இப்போ எப்படி இருக்காரோ? என் மேலே கோபத்தில் எதுவும் இருப்பாரோ? நிச்சயம் இருக்க மாட்டாரு. என்னை பற்றி அவருக்கு நல்லா தெரியும்
என்றவாறு காரில் இருவரும் புறப்பட்டனர். விஸ்வாவை பற்றிய நினைவுகளிலே பிரணீதா மூழ்கியிருக்க ஊருக்குள் நுழைந்ததை மறந்தே போனாள்.
பின் நினைவுக்குள் வந்தவள், சார் ஊருக்குள்ளே வந்துட்டோம், என்ன அவர் வீட்டுக்கிட்ட இறக்கி விட்டுருங்க என்றாள். அவனை நாளைக்கு தான் ஹாஸ்பிட்டல்லேருந்து டிஸ்சார்ஜ் பண்ணுறாங்க. இப்போது அவன் ஹாஸ்பிட்டலில் தான் இருப்பான். நீ அங்கே போய் பார்க்க போறியா என்று கேட்டவனை பார்த்து, அப்போது என்னை ஹாஸ்பிட்டலில் விட்டுருங்க என்றாள். ஹாஸ்பிட்டலுக்கு சற்று தொலைவிலேயே காரை நிறுத்தியவன் அவளை பார்த்த பார்வையில் என்ன இருந்தது என்று அவளுக்கு புரியவில்லை. ஆனால் அவள் அவனிடம், உங்ககிட்ட ரெட் கலர் கார் இருக்கா சார் என்று பயந்தவாறு கேட்டாள். அவன் அதை காதிலேயே வாங்காமல் காரை வேகமாக எடுத்துக்கொண்டு சென்றான். ஹாஸ்பிட்டலில் 2வது மாடியில் பலத்த பாதுகாப்புடன் இருந்தான் விஸ்வா. அந்த அறையின் வாசலில் அவனுடைய அடியாட்கள் நின்று கொண்டிருந்தனர். பிரணீதாவை பார்த்ததும், இங்க எதுக்காக வந்தீங்க? இன்னும் எங்க முதலாளியை கஷ்டப்படுத்த வந்தீங்களா? உங்களை மாதிரி கேடு கெட்டவளை எல்லாம் எங்க சார் பார்க்க மாட்டாங்க. நீங்க கிளம்பலாம். நான் அவரை பார்த்துட்டு தான் போவேன். அவர்கிட்ட நான் வந்திருக்கேன்னு சொல்லுங்க. நீங்கள் சொல்லி தான் உங்கள் பேர் தெரியணும்னு இல்லை. உங்களோட பேரு தான் ஊர் முழுக்க நாறி போயிருக்கே. மரியாதையாக இங்கிருந்து போங்க என்று அந்த அடியாட்கள் கூற, நான் அவரை கல்யாணம் செஞ்சுக்க போறவ, நான் அவரை பார்த்தே தீரணும். உள்ளே போனவளை சொல்லிக்கிட்டே இருக்கேன், எவ்வளவு திமிரா இருந்தா உள்ளே போக பார்ப்பீங்க உங்களை என்று அந்த அடியாள் பிரணீதாவை திட்டிக் கொண்டிருக்க, ஏண்டா நாயே, அவ்வளவு திமிரா உனக்கு? என்னோட பிரணீதாவை திட்டுற அளவுக்கு உன்னை கொல்லாம விடமாட்டேன் என்றான் விஸ்வா. யானை படுத்தால் எறும்பு கூட மேலே ஏறி சீண்டு பார்க்குமாம். நான் இன்னும் சாகலை. இன்னொரு முறை அவளை இப்படி பேசின உன் தலை உன்னோட கழுத்துல இருக்காது. உள்ள வா பிரணீதா என்று கனிவுடன் அழைத்தான். விஸ்வாவின் அறைக்குள் இருந்த சோஃபாவில் உட்கார்ந்து குமரி குமரி அழுது கொண்டிருந்தாள் பிரணீதா.
அவள் அழுவதை பார்த்த விஸ்வா, எதுக்காக அழுற பிரணீதா? என்னை மறுபடியும் பார்க்க வேண்டியிருக்கேன்னா என்று கேட்க, ஐயோ அதெல்லாம் இல்லை என்றாள் பதட்டத்தோடு. நினைச்சாலும் தப்பில்லை, கல்யாணம் செஞ்சுக்க போற உன்னை பத்திரமா பார்த்துக்காம கோட்டை விட்டவன் தானே, அட்லீஸ்ட் உன்னை காப்பாத்தியாவது இருந்தா நல்லா இருந்திருக்கும். அதை கூட இந்த பாவியால செய்ய முடியலையே என்றான் வருத்தத்தோடு. உங்களால் ஆன முயற்சியையும் நீங்க செஞ்சீங்களே, அதுக்காக வருத்தப்பட வேண்டாம். அதான் பத்திரமா உங்ககிட்ட வந்து சேர்ந்துட்டேனே என்று அவள் கூற, அந்த ராஸ்கல் உன்னை என்ன செய்தான் பிரணீதா? ரொம்ப கொடுமைப்படுத்திட்டானா? என்ன சொல்லி மிரட்டி உன்னை அந்த மாதிரி போட்டோவையும் வீடியோவையும் எடுத்துக்கொள்ள வச்சான் என்று கோபம் மிகுந்த குரலில் கேட்க, உங்களை ஏதாவது செஞ்சிடுவேன்னு மிரட்டி தான் என்று சொன்னவள் மறுபடியும் அழத் தொடங்கினாள். எதுக்கு பிரணீதா இப்போ அழுவுற? சொன்னாதானே தெரியும் என்று அவள் தாடையை பற்றி கேட்க, இல்லை அந்த சார் நீ வெளியே போனதும் உன்னை யாரும் நம்ப மாட்டாங்க, குறிப்பா நீங்கள் நம்பவே மாட்டீங்கன்னு சொன்னார். உங்களை பற்றியும் உங்கள் காதலை பற்றியும் முழுசா தெரியுமே, அதனால் நான் சார்கிட்ட வீராப்பா சொல்லிட்டு வந்தேன். அவர் என்னை கைவிட மாட்டாரு, உயிரே போனாலும் என் மேலே அவருக்கு சந்தேகம் வராதுன்னு. உங்களுக்கு என் மேலே சந்தேகம் இல்லைல்ல என்று அவள் அவன் முகத்தை பார்த்து கேட்க, அதான் என்கிட்ட வந்து சேர்ந்துட்டியே, மறுபடியும் எதுக்கு தேவையில்லாததெல்லாம் இப்போ நினச்சி கவலைப்படுற? இனி அதை பற்றி எல்லாம் பேசக்கூடாது, ஏன் நினைக்க கூட கூடாது, சரியா என்றான் விஸ்வா. அவன் என்னை பற்றி உன்கிட்ட ஏதாவது சொன்னானா என்று கேட்க, இல்லை என்று பிரணீதா கூறியதும் தான் விஸ்வாவிற்கு உயிரே வந்தது. மனதுக்குள் அவன் எதையும் சொல்லவில்லை என்று நினைத்து கொண்டான். அவனுக்கோ உங்களுக்கும் என்னதான் பிரச்சனை என்று பிரணீதா விஸ்வாவை பார்த்து கேட்க, பிரஜனுக்கு சொந்தமான நிறைய கப்பல் இருக்கு பிரணீதா. அதில் ஒரு கப்பலில் பெண்களை கடத்திட்டு போய் விற்கிறதா எனக்கு தகவல் வந்தது. அதனால தான் அந்த கப்பலை எல்லாம் போலீசிடம் சொல்லி அவன் கப்பல் எதுவும் துறைமுகத்தை விட்டு வெளியே போகாதவாறு செய்தேன். அந்த பெண்களை காப்பாத்தி அவரவர் ஊருக்கு அனுப்ப ஏற்பாடும் செஞ்சு கப்பலையும் சீல் செஞ்சு வச்சாச்சு. அந்த கோபத்தில் உன்னை கடத்திட்டு போய் அது மாதிரி எதுவும் செஞ்சிருப்பான்னு ரொம்ப பயந்து போயிட்டேன் என்று விஸ்வா கூறிக்கொண்டிருக்க, ஆனால் இப்படிப்பட்ட கேடுகெட்ட செயலை நிச்சயம் சார் செய்திருக்க மாட்டார் என்று அவளது உள்மனம் அவனுக்காக வக்காலத்து வாங்கியது. அதுக்கு ஏன் அவர் என்ன கடத்தணும் என்று அவள் கேட்க, ஊரில் இருக்கிற பெண்ணையெல்லாம் நீ காப்பாத்தினியே, கடைசியில உன்னை கல்யாணம் செஞ்சுக்க போற பொண்ணை உன்னால காப்பாற்ற முடியாம போயிடுச்சு தானே அப்படி சொல்லி ஃபோன் செஞ்சு நக்கலா சிரிச்சான். அவளை மயக்கி என் கூடவே இருக்கிற மாதிரி செய்யறேன் பாரு அப்படின்னு எல்லாம் என்கிட்ட சொன்னான் என்று பிரஜனை பற்றி சொல்லி கொண்டிருக்க, சார் அப்படியெல்லாம் சொல்லியிருக்க மாட்டார். ஏன்னா அங்கே இருந்த நாட்களில் சார் ஒரு முறை கூட என்னிடம் தவறா பேசினதில்லை. கோபப்பட்டிருக்கிறார், ஆனால் கண்ணியம் தவறி நடந்தது இல்லை. வேகமாக மறுக்கவே விஸ்வாவின் முகத்தில் ஆத்திரமும் கோபமும் ஒருங்கே தோன்றியது. அதுதானே அவனது திட்டமும். இப்போ அவன் நினைச்ச மாதிரியே அவன் நல்லவன்னு உன்னை நம்ப வச்சிட்டான் பாத்தியா? காதலிச்ச நீயும் நானும் பிரியணும். என்னோட திருமண வாழ்க்கையை கெடுக்கத்தான் இத்தனையும் செய்தான். என்னோட வாழ்க்கையே நீதான். நீ கிடைக்கலன்னா அதுக்கப்புறம் எனக்கு வாழ்க்கையே வீண்தான். இத்தனை நாள் அவன் கூட இருந்ததுனால என்னோட பேச்சை கூட உன்னால நம்ப முடியல பாத்தியா என்றான் விஸ்வா. சரி வாங்க, ஆசிரமத்துக்கு போய் ராமச்சந்திர ஐயாவை பார்த்து பேசிட்டு வரலாம் என்று குதூகலமாக எழுந்தவளை ஒற்றை பார்வையில் அடக்கினான் விஸ்வா. நான் சொல்றத கவனமா கேளு. நம்ம ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடக்க போற விஷயம் வெளியே தெரியாம இருப்பது தான் நல்லது. நாளை மறுநாள் நம்ம திருமணத்தை வச்சுக்கலாம். அதுவரை இந்த விஷயம் வெளியில யாருக்கும் தெரிய வேண்டாம். இப்போ உன்னோட நானும் என் ஆட்களோ மற்றவங்களோ வந்தா அது சந்தேகத்தை கொடுக்கும். நீ ஆட்டோல ஆசிரமத்துக்கு போயிட்டு காலையில வா என்று விஸ்வா கூறினான். ஒரு முறை ஏமாந்துட்டேன், இனியும் உன்னை இழக்க நான் தயாரா இல்லை, புரிஞ்சதா? உனக்கு குழப்பமா இருக்குன்னு எனக்கு புரியுது பிரணீதா.
ஆனால் இந்த ஒரு முறை என்னோட பேச்சை கேளு. நம்ம கல்யாணம் முடிஞ்ச பிறகு அந்த பிரஜனுக்கு நான் ஒரு முடிவு கட்டுறேன் என்று கூறியதும் சரி என்று தலையசைத்தவள் எழுந்து மருத்துவமனை வளாகத்தை விட்டு வெளியே வந்ததும் ஆட்டோ ஏறி ஆசிரமத்துக்கு சென்றாள். 3 மாதத்திற்கு பிறகு ஆசிரமத்திற்குள் அதிக சந்தோஷத்துடன் நுழைந்தவளை பார்த்த ராமச்சந்திர ஐயா, எதுக்கு இப்போ இங்கே வந்த? உன்ன மாதிரி ஒரு மோசமான பெண்ணுக்கு இங்கே இடமில்லை. உன்னை பார்த்து மற்ற பெண்களும் கெட்டு போயிடுவாங்க. தயவு செஞ்சு இந்த இடத்தை விட்டு கிளம்பு என்று கூற தந்தை போலிருக்கும் ராமச்சந்திரன் ஐயா பேச்சை கேட்ட மறுநொடியே தேம்பி தேம்பி அழ ஆரம்பித்தாள். அவள் அழுகையை அவரால் பார்க்க முடியவில்லை. வளர்த்த பெண்ணாயிற்றே. அதனால் அவரும் வேறு வழி இல்லாமல் யாருக்கும் தெரியாம இங்கேயே தங்கிட்டு காலையில இங்கிருந்து கிளம்பிடு என்று கூற தன் அழுகையை அடக்கி கொண்டவள் தனது அறையை நோக்கி ஓடினாள். எப்பொழுது விடியும் என்று பிரணிதா காத்து கொண்டிருந்தாள். அவளது அறையில் பொழுது விடிந்தது. உடனே அவசர அவசரமாக கிளம்பி ஹாஸ்பிட்டல் செல்ல தயாரானாள். ராமச்சந்திரன் ஐயா தோட்டத்தில் அமர்ந்திருந்தார். அவரிடம் சொல்லிவிட்டு போகலாம் என்று கிட்டே போன உடனேயே அவர் எழுந்து உள்ளே சென்று விட்டார். மனக்கவலையுடன் விஸ்வாவை பார்க்க கிளம்பினாள். ஆட்டோவில் ஏறி ஹாஸ்பிட்டல் வந்தடைந்தவள் வெளியில் நிற்க, கண்ணெதிரில் ஹாஸ்பிட்டல், ஆனால் உள்ளே போவதா வேண்டாமா என்று பிரணிதாவுக்கு சுத்தமாக புரியவில்லை. மனதில் தைரியத்தை வரவழைத்து கொண்டு உள்ளே சென்றாள். இவங்க ரெண்டு பேருக்கும் என்ன பிரச்சனை இருந்திருந்தாலும் அதை பேசி தீர்த்திருக்கலாமே. என்ன ஏன் பகடக்காயா பயன்படுத்தணும்? நான் அனாதை பொண்ணு, எனக்கு கேட்க ஆள் இல்லைன்னு தானே இப்படியெல்லாம் நடந்துச்சு என்று நினைத்து கொண்டு ஹாஸ்பிட்டலுக்குள் சென்றாள். பிரணிதா வருவதை பார்த்த விஸ்வாவின் அடியாள், வாங்க மேடம், நீங்க வந்ததும் சார் உங்களை அழைச்சிட்டு வர சொன்னாரு என்று பவ்யமாக சொன்னவன் விஸ்வா இருக்கும் அறைக்கு கூட்டிச் செல்லாமல் வேறு ஒரு அறைக்கு அழைத்துச் செல்ல கேள்வியாக அவன் முகத்தை பார்த்தாள். சார் இங்கே தான் கூட்டிட்டு வர சொன்னாங்க மேடம். அந்த அறையில் இருந்த நர்ஸிடம் கண்ஜாடை காட்டிவிட்டு அந்த அடியாள் வெளியே செல்ல அவளின் அருகில் வந்து நர்ஸ் மெல்ல பேச்சு கொடுத்தபடியே அவளை பார்த்து கேட்ட கேள்விகளும் சொன்ன விஷயமும் அவளது நெஞ்சில் தீயை வாரி இறைத்தது. ஆத்திரமும் அழுகையும் ஒரு சேர போட்டி போட்டது அவளது முகத்தில். கண்கள் சிவக்க உதடுகள் துடிக்க ஆத்திரத்தோடு அங்கிருந்து எழுந்தவள் நேராக சென்றது விஸ்வாவின் அறைக்குள்தான். அறையின் வாசலில் நடைபயிற்சி செய்து கொண்டிருந்தான். பிரணிதாவை பார்த்ததும் விஸ்வா, வா பிரணிதா, இப்பதான் வந்தியா? இந்த ஆட்கள் கிட்ட நீ வந்தா தகவலை சொல்லணும்னு சொல்லியிருந்தேனே, அவங்க என்கிட்ட சொல்லலையே, எங்க போனாங்க அந்த முட்டாள்கள் என்றான் சற்று கோபமாக. உங்க ஆள் தான் என்னை அழைச்சிட்டு வந்தாரு என்றாள் எந்தவித ஆர்ப்பாட்டமும் இன்றி. சரி பிரணிதா, சாப்பிட்டியா? ஏதாவது கொண்டு வர சொல்லவா என்று கேட்டவனை பார்த்து, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் என்றாள் பிரணிதா. நீங்க சொன்னதா ஒரு ஆள் வந்து என்னை ஒரு அறைக்கு கூட்டிச் சென்று நர்ஸிடம் விட்டார். அங்கே அந்த ஒரு நர்ஸ் என்னென்னவோ சொல்றாங்க, அது எல்லாம் உண்மைதானா என்று கேட்டாள். என்ன பிரணிதா, பேச்செல்லாம் புதுசா இருக்கு. இதுவரைக்கும் நான் சொன்ன எல்லா விஷயத்தையும் அப்படியே நீ செஞ்சதா தான் எனக்கு ஞாபகம். இப்போ மட்டும் என்ன வந்தது? யார் கொடுத்த தைரியம் இது என்று அவளை மிரட்டுவது போல் கேட்க, கண்டிப்பா உங்ககிட்ட இருந்து வரல என்றவள் வேகமாக அறையை விட்டு வெளியேறினாள்.
பிரணீதா நில்லு, இப்போ எதுக்கு இந்த கோபம், சொல்லிட்டு போ என்று கேட்டுக்கொண்டே பிரணீதாவின் பின்னால் வந்த விஸ்வாவை பார்த்தவள், ஏன் உங்களுக்கு தெரியாதா என்றவளின் கண்களில் இன்னும் கோபம் குறையவில்லை. அவன் அவளுக்கு உண்மை தெரிந்துவிட்டது என்பதை அவளின் பேச்சின் மூலம் தெரிந்து கொண்டவன், அதில் என்ன தப்பு இருக்கு பிரணீதா? என்னோட மொத்த குடும்பத்தையும் ஏற்றுக்கிட்டு உன்னை நான் கல்யாணம் செய்ய போறேன். அப்படிப்பட்டவ எனக்காக இந்த சின்ன விஷயத்தை செய்ய மாட்டியா என்று அவன் கேட்க, அருவருப்புடன் அவனை அவள் பார்த்த ஒற்றை பார்வையில் அவனது சப்த நாடியும் ஒடுங்கி போனது. பிரணிதாவிடமிருந்து இப்படி ஒரு எதிர்ப்பை அவன் நிச்சயம் எதிர்பார்த்து இருக்கவில்லை என்பது நிஜம். அவளை சமாதானம் செய்தாக வேண்டிய கட்டாயத்துக்கு வந்தவன் அவளை நோக்கி வந்தான். ஒருவேளை இதுக்கு நான் சம்மதிக்க மறுத்தா என்ன செய்வீங்க என்று விஸ்வாவை பார்த்து கேட்க, நம்ம கல்யாணத்தை பற்றி நான் யோசிக்க வேண்டியிருக்கும் என்று அவன் கொஞ்சமும் அலட்டாமல் பதில் சொல்ல, ஒரு நிமிடம் கண்களை இறுக்க மூடி தன்னை கட்டுப்படுத்திக் கொள்ள போராடினாள். அவள் கண்ணிலிருந்து கண்ணீர் வந்து கொண்டிருக்க தன் கண்ணீரை அழுந்த துடைத்துவிட்டு அங்கிருந்து வேகமாக கிளம்பி வெளியே சென்றாள். பிரணீதா, எனக்கு ஒரு பதிலை சொல்லாம போனா என்ன அர்த்தம்? பின்னால் கத்தியபடியே வந்தான் விஸ்வா. அவளுக்கு இருந்த கோபத்தில் படிகளின் வழியே கீழே வேகமாக இறங்கினாள். ஹாஸ்பிட்டல் விட்டு அவள் வெளியே வந்த அடுத்த நிமிடம் அவளை கும்பலாக சூழ்ந்து கொண்டனர் பத்திரிகை நிரூபர்கள். மேடம், நீங்க பிரணீதா தானே? பிரஜன் சார் கூட லிவிங் டுகெதரா இருந்தீங்களே, கூடிய சீக்கிரம் கல்யாணமா? இப்போ ஹாஸ்பிட்டல்லேருந்து வெளியே வரீங்க, எதுவும் உங்களுக்கு உடம்பு சரியில்லையா என்று அடுத்தடுத்த கேள்விகளை கேட்க ஆரம்பித்தனர். இவர்களிடம் என்னவென்று சொல்வது? என்னை காதலித்தவனை வேண்டாம் என்று நான் ஒதுக்கி வைத்து விட்டேனே, அதற்கு காரணம் அவன் செய்த காரியமா? இல்லை இவர்கள் சண்டைக்கு என்னை பலியாடாக வைத்தார்களே, அதை இவர்களிடம் சொன்னால் இவர்கள் யாராவது நம்பி விடுவார்களா என்று தனக்குள்ளேயே எண்ணி வருந்தியவளுக்கு சட்டென்று அந்த எண்ணம் உதித்தது. நான் என்ன தவறு செய்தேன்? நான் யாருக்கு பயப்படணும்? நான் எந்த தப்பும் செய்யலையே. இத்தனை நாட்கள் என்னை நம்ப வைத்து என்னை கழுத்தறுத்த விஸ்வாவுக்கு இனி வாழ்க்கையில நிம்மதி என்று ஒன்று இருக்கவே கூடாது என்று எண்ணியவள் அழுத்தமான பார்வை ஒன்றை விஸ்வாவின் புறம் செலுத்திவிட்டு அவர்களிடம் பேசத் தொடங்கினாள். யாருடைய பகைக்கோ நான் பகடையாக மாறிய நிலையில் இருந்து வெளியே வர துடித்தாள். அதற்கு காரணமானவர்களை தண்டிக்க வேண்டும் என்று விரும்பினாள். பிரணீதா பேசத் தொடங்கினாள். ஊரில் இருந்தப்பவே எங்க கல்யாணம் முடிந்து விட்டது. அதையெல்லாம் முடிச்சிட்டு தான் இங்க வந்தோம். என்னை கல்யாணம் செய்த பிரஜனுக்கு நிறைய வேலைகள், அதெல்லாம் முடிச்சிட்டு வந்ததும் நாங்களே உங்களுக்கு பேட்டி கொடுக்கலாம்னு நினைச்சோம். அதுக்குள்ள நீங்களே முந்திக்கிட்டீங்க என்றாள் லேசான புன்னகையுடன். உண்மையில் உள்ளுக்குள் அவள் அழுது துடித்து கொண்டிருந்தாள். ஆனால் வெளியே தெரியாத வண்ணம் அவர்களை பேசி சமாளித்து அனுப்பி வைக்க நினைத்தாள். அதனால என்ன மேடம், அதான் பிரஜன் சார் எங்க எல்லாருக்கும் பேட்டி கொடுத்துட்டாரே. உங்க ரெண்டு பேருக்கும் ஏற்கனவே கல்யாணம் முடிஞ்ச விஷயத்த சொல்லிட்டாரு. இந்த வாரத்துல உங்க திருமண வரவேற்பை வைக்கிறதாகவும் சொன்னாரு. உங்களுக்கும் மிஸ்டர் விஸ்வாவுக்கும் தானே கல்யாணம் நடந்ததா இருந்துச்சு. அப்புறம் ஏன் அதிலிருந்து ஓடி போய் பிரஜன் சாரை கல்யாணம் செஞ்சுக்கிட்டீங்க என்று கேட்டனர். எனக்கு அந்த கல்யாணத்துல கொஞ்சமும் விருப்பம் இல்லை. சொன்னாலும் யாரும் கேட்கல. வேற வழி இல்லாம தப்பிச்சு போனப்பதான் நான் அவரை பார்த்தேன். கொஞ்சம் கூட உறுத்தலின்றி பொய் பேசினாள் பிரணீதா.
ஆமாம் மேடம், உங்கள் கல்யாணம் எப்படி நடந்துச்சு, எங்கே நடந்துச்சு, எல்லாத்தையும் விவரமாக சொன்னால் மக்களும் தெரிஞ்சுப்பாங்க இல்லையா என்று பத்திரிகையாளர் ஒருவர் கேட்க, நாட்டில் எத்தனையோ பிரச்சனை இருக்குது, அதையெல்லாம் விட்டுட்டு இங்கே வந்திருக்கீங்களே, நாட்டோட வளர்ச்சிக்கு இது ரொம்ப முக்கியம் பாருங்க என்று மனதுக்குள் தாளித்தவள் என்ன பதில் சொல்வது என்று தெரியாமல் முழித்து கொண்டிருக்கும் பொழுது அவளின் முதுகுப்புறத்தில் கேட்ட குரலில் அவள் உடல் ஒரு நிமிடம் விரைப்புற்றது. அதையெல்லாம் நான் சொல்றேன் என்றபடி அவளுக்கு அருகில் வந்து நின்றான் பிரஜன். நர்ஸ் பிரணீதா கிட்ட அப்படி என்ன விஷயத்தை சொல்லியிருப்பாங்க? கெஸ் பண்ணுங்க. இக்காதல் கதை தொடரும். இக்காதல் கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காம வீடியோவுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் லைக் பண்ணும்போது ஹைப் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி உங்கள் ஸ்டார்ஸை மட்டும் கொடுக்க மறந்துடாதீங்க. Thank you friends.